32 ஆண்டுகளுக்கு பிறகு வாட்ஸ் அப் மூலம் ஒன்று சேர்ந்து நட்பை பரிமாறிய முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே மேட்டுப்பட்டியில் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப்பள்ளியில் 1991-92 ஆண்டில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் இன்று நேரில் சந்தித்தனர். 32 ஆண்டுகளுக்கு பிறகு 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் நேரில் சந்தித்தனர். பல நாள் போராட்டத்திற்கு பிறகு ஆங்காங்கே இருந்த நண்பர்களை ஒருங்கிணைத்து வாட்ஸ் அப் குழுக்களின் மூலமாக அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த சந்திப்பை நடத்தியுள்ளனர். தாங்கள் படித்த பள்ளியில் இந்த சந்திப்பை நடத்த வேண்டும், அது மட்டுமல்ல தமக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களை இவ்விழாவிற்கு வர வேண்டும், ஆசி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சந்திப்பை நடத்தினார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த முன்னாள் மாணவர்கள் சிறு வயதில் நடந்த நிகழ்ச்சிகளை ஞாபகப்படுத்தி தங்கள் அன்பை பரிமாறிக் கொண்டனர். மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். 32 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த மாணவர்கள் தங்கள் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளையும் பரிமாறிக் கொண்டனர். இந்த மாணவர்கள் சந்திப்பு வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பாகவும் வாழ்வில் என்றும் அழியாத ஒரே உறவு நட்புதான் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடும் இன்றும் நண்பர்களாக இணைந்து நிற்கும் இந்த மாணவர்களின் நட்பாகும் என்று கூறி மகிழ்ந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு ஆர் பிளாசம். நான் வந்து இங்க மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை உயர்நிலை பள்ளியில நான் வந்து 91-92 பேட்ச்ல படித்தேன். இப்போ எங்களோட செட்டு, இப்போ நான் படிச்சு 32 வருஷத்துக்கு அப்புறம் எங்களோட பேட்ச் 10Aல வந்து 40 ஸ்டூடெண்ட்ஸ், 10Bல வந்து 38 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் படித்தோம். இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து 32 இயர்ஸ் கழிச்சு நாங்கள் ரீயூனியன் மாதிரி வச்சிருக்கோம். இதோட மெயின் கான்செப்ட் என்னன்னா, எங்களுக்கு சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்க்கு நாங்கள் நன்றி தெரிவித்த விழாவா தான் இதை வந்து நாங்க நினைச்சுக்கோம். ஸோ இப்போ எங்களோட அழைப்பை ஏற்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா டீச்சர்ஸும் வந்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஃப்ரெண்ட்ஸ்களையும் வந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நாங்க பாக்குறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு வந்து கடவுளுக்கு தான் நாங்க நன்றி சொல்லுவோம். ஏன்னா இயற்கை கிட்டத்தட்ட ஒரு வாரமா மழை அப்படி இப்படின்னு இருந்ததுக்கு இன்னைக்கு வந்து இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்றேன். விழாவை ஆரம்பி
இதுல எவ்வளவு மாணவர்கள் இந்த ஆண்டு படிச்சீங்க?
அதுதான் நாங்க வந்து அதான் 78 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்க படிச்சோம்.
நாங்கள் 78 நண்பர்கள்
அனைவருமே எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு.
ஓரளவு வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க.
ஓரளவுக்கு வந்துட்டோம்.
ஒரு சிலர் வந்து ஃபாரின் இருக்கனால அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நாங்க 1 மந்த் முன்னாடியே பிளான் பண்ணது. ஒரு சிலரால வர முடியல, ஆனாலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால வரல.
சிலரால தவிர்க்க முடியாத காரணத்தினால வர முடியாது.
92ஆம் ஆண்டில் எங்களிடம் பயின்ற மாணவர்கள் 32 ஆண்டுகளுக்கு முன்பு சமூகத்தில் பல்வேறு நிலைகளில் பல்வேறு அந்தஸ்துகளில் இருந்து மிக நல்ல நிலைமையில் இருந்து எங்களை பார்க்க திரும்பி வந்திருக்கிறார்கள் என்பதே எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இது நாங்கள் கற்றுக் கொடுத்ததின் பெருமையை எங்களுக்கு முழுமையாக வெளிப்படுத்தியிருக்கிறது. ஆசிரியர்கள் மாணவர்கள் மாத்திரம் சந்திக்க வேண்டுமானால் வேறு எங்கு வேண்டுமானாலும் சந்தித்து பேசியிருக்கலாம். ஆனால் அவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளியிலேயே சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்ததும், பயின்ற ஆசிரியர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொல்ற முடிவும் அடுத்த சந்ததிக்கு இவர்கள் சொல்லித் தருகிற பாடங்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த மாணவர்கள் எங்களுடைய பிள்ளைகள். இவர்கள் வளர்ந்து ஒரு ஆலமரமாய் இறுகி நிற்பதை பார்த்து ஆசிரியர்களாக நாங்கள் பெற்றோர்களைப் போல மிகவும் மனம் சந்தோஷப்படுகிறோம். அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை ஆசிரியர். என்னுடைய பெயர் ஜான்சன் மனோகரன். நான் இந்த தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து 1991-92ஆம் வருஷம் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தோம். நாங்கள் படித்த 32 ஆண்டுகள் கழித்து எங்களது நண்பர்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களையும் ஒன்றாக அழைத்து இந்த விழா அமைப்பை ஏற்படுத்தியுள்ளோம். 32 வருடத்துக்கு அப்புறம் எங்களது ஆசிரியர்களை சந்திப்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் வந்து ஒரு 70 ஸ்டூடெண்ட் வந்து அந்த காலகட்டத்தில் ஒன்றா படித்தோம். இதில் ஒரு 50% வந்து இப்போ வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். சிலர் வந்து வெளிநாடுகள், சிலர் தவிர்க்க முடியாத காரணங்களால அவங்களால இந்த விழாவில் கலந்துக்கிற முடியல. இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு வழிவகுத்து கொடுத்த கடவுளுக்கு நன்றி.
எப்படி உங்களுக்கு என்ன வந்துச்சு இந்த மாதிரி?
இந்த மாதிரி என்னங்களா, இது வந்து ஜென்ரலா நாங்க வந்து நண்பர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிக்குவோம்.
வாட்ஸ்அப் குரூப் வச்சு
பேசும்போது நம்ம எல்லாம் படிச்சு 30 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம கூட படிச்சவங்களாம் எப்படி இருக்காங்கன்ற ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா பிடிச்சி ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூல்ல எங்களோட அந்த கால சூழ்நிலையில எத்தனை பேர் படிச்சாங்கன்ற அந்த ஒரு ரோல் நம்பர் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எடுத்து அதன் மூலமா ட்ரேஸ் பண்ணி தான் நாங்கள் ஒவ்வொருத்தரா இப்போ கேப்சர் பண்ணி எல்லாத்தையும் இந்த குரூப்ல வந்து ஒருங்கிணைத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி.
எங்கள் 91, 92ஆம் மாணவருக்கான இந்த NCSM அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினோம். அந்த வாட்ஸ்அப் குழுவில் எங்கள் பள்ளி மாணவர்கள் நண்பர்களை எல்லாம் இணைத்தோம். வெளியில இருக்கிற மாணவர்களை ஒவ்வொருவரிடம் தொடர்பு கொண்டு மற்றவங்களாம் எந்த பகுதியில் இருக்கிறாங்கன்னு கேட்டு இதற்காக ஒரு மாதம் செலவழித்து பல்வேறு பகுதிகளில் இருந்த எங்கள் நண்பர்களை ஒன்றாக இணைத்துள்ளோம். ஒரு 10% கண்டுபிடிக்க முடியல, தொடர்பு கொள்ள முடியல. மற்றபடி 80 to 90% எங்கள் நண்பர்களை தேடி கண்டுபிடித்து விட்டோம். அவர்களும் ஆஜராகிட்டார்கள். அதனால இந்த நிகழ்ச்சிக்கு அதாவது முதல் காரணமாக இருந்தது எங்களுடைய வாட்ஸ்அப் குழு.
சமூக வலைதளம்.
ஆமா, சமூக ஊடகமான வாட்ஸ்அப் குழு. அதில் பல்வேறு தகவல்களை பரிமாறி நாம் நண்பர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற அந்த பொது நோக்கம் எழுந்தது. அதன் விளைவாக இன்று அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம்.
இதுல வந்து ஒரு ஆசிரியர்
நிச்சயம், அதாவது நாங்க மட்டும் வந்தா அது ஒரு ஜோவியலா ஒரு கலோக்கியலா போயிருக்கும். பட் ஆனா எங்க ஆசிரியர்களை சந்திச்சு அவங்ககிட்ட 32 வருஷம் கழிச்சு அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்க வேண்டும், ஒரு பிளஸிங் பெற வேண்டும் என்கிற அந்த பொதுவான நோக்கம் இருந்தது. ஆசிரியர்கள் இல்லாமல் நாங்கள் விழா நடத்த மாட்டோம் என்கிற உறுதி எல்லா மாணவர்களிடமும் எல்லா நண்பர்களிடமும் இருந்தது. அதனால் ஆசிரியர்களை கண்டிப்பாக அழைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அவர்களை இல்லம் தேடி சென்று அழைத்திருக்கிறோம். அவர்களும் மகிழ்வோடு வந்து கலந்திருக்கிறார்கள். என் பெயர் ராஜேஷ் பாபு. நான் பள்ளியின் முன்னாள் மாணவர், வழக்கறிஞராக இருக்கிறேன்.
ஆமா, அதாவது நான் வந்து ராஜேஷ் பாபு, வழக்கறிஞராக இருக்கிறேன். மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிகிறேன். எனது நண்பர், சக நண்பர் ஒருவர் சார்பதிவாளராக பணிபுரிந்து வருகிறார். அவர் தற்போது வந்திருக்கிறார். அதே போன்று ஆசிரியர்கள் மற்றும் நிறைய பல்வேறு பணிகளில் R&D சர்வீஸ்லாம் நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. குறிப்பிட்ட வளர்ச்சியை இந்த பள்ளியின் மூலமாக நாங்கள் பெற்றிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி.
ஆண்டுகளுக்கு பின்பாக ஒன்று கூடல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்று கூடல் நிகழ்வின் அடிப்படையான நோக்கம் எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவன். எங்களுக்கு எழுத்து அறிவித்த எங்களது இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்து அவர்களது அநேக வாழ்த்துக்களை பெற வேண்டும் என்பதற்காகவே முதல் நோக்கமாக இந்த ஒன்று கூடல் நிகழ்வினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு பட்ட சிரமங்கள் அதிகமாக இருந்தாலும் இவற்றையெல்லாம் போக்கும் வண்ணம் இங்கு அனைவரும் ஒன்று கூடியிருப்பது மிகுந்த மகிழ்வை கொடுக்கிறது. இதே நேரத்தில் ஒரு கோரிக்கையையும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் மீடியா நண்பர்கள் வாயிலாகவும் ஒரு கோரிக்கையாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளி ஆலையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம் இது. இன்று இது அதிக முக்கியத்துவம் பெறாத சூழலில் காலத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அருள் கூர்ந்து தமிழக அரசாங்கம் இந்த பகுதியை சற்று கவனம் செலுத்தி சிரத்தையோடு மீண்டும் பழைய நிலைக்கு பள்ளி செயல்பட வேண்டும் என பள்ளி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதி நிலைமையை வைத்துக் கொண்டு சிறந்த மாணவர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த வருங்காலத்தில் அனைத்து மாணவர்களும் பயிலும் வண்ணம் தமிழக அரசு இன்னும் கூடுதலான சில உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை முன்னாள் மாணவர் சங்கத்தின் வாயிலாக சில கோரிக்கையாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. அறிவன், எனது பெயர் அறிவன். அக்குபஞ்சர் ஹீலராக நான் என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி.